காரு நடத்துகிற நிகழ்ச்சியில் நிகழ்ச்சி வேணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக வேணும். பல பேருக்கு அது வந்து வேணும். ஆனால் அது அரசாங்கத்துக்கு என்ன பிரயோஜனம்? அரசாங்கமே 42 கோடி ரூபாய் செலவு பண்ணதுக்கு, அது ஒரு முறை செலவு பண்ணது 42 கோடின்னு சொன்னாங்க. ஒரு சில அசம்பாவிதங்கள் அங்கே நடந்தது.
ஓகே.
குறிப்பாக வந்து இப்போது சமீபத்தில் இப்போ நடந்த 2 நாளுக்கு நிகழ்ச்சியில் ஒருவர் அங்கே வந்து இறக்கப்பட்டதாக ஒரு நிகழ்ச்சி, ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
ஆக்சிடென்ட்லையா சார்?
அதை பிச்சை எடுத்து சம்பாதிக்கிற காசுக்கு ஈக்குவல் ஆகிடுச்சு இதெல்லாம். இப்போ ஊடகம் வந்து அவ்வளோ மோசமாகிட்டாங்க சில நிறுவனங்களை. அதனால் அந்த செய்தியே வெளியே வர அளவுக்கு ஆகிடுச்சு.
இல்லை, நம்மளும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஒரு செய்தி எதுலேயுமே வரலையே சார்.
அந்த கார் நிகழ்ச்சியில் அங்கே வந்து பிராந்தி, பீரு இப்படின்ற சம்பவங்கள்லாம் ட்ரிங்க்ஸ் பரிமாறப்பட்டது. கிங் ஃபிஷர் கம்பெனியே வந்து அதுக்கான வேலையை பார்த்துருக்குது.
பார்வையாளர்களுக்கா சார்?
பார்வையாளருக்குன்னா அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட செக்டார் வந்து ஒரு பெரிய டிக்கெட் வாங்குவாங்க இல்லையா, 20,000. அதெல்லாம் தாண்டி இந்த மதுபானங்களை வந்து கொண்டு வந்து இப்போ தான் புகுத்துறீங்க இல்லைன்னு சொல்லி அதை எதிர்ப்பில் வந்துச்சு. இப்போ மதுபானத்தை வந்து கிங் ஃபிஷர் நிறுவனங்கள் வந்து கொடுக்கப்படுறதா பல ஃபோட்டோக்கள் வந்துருக்கு வெளியில்.
ஓகே சார், உங்கள்கிட்ட அந்த ஆதாரம்.
இருக்குது, ஆதாரம் இருக்குது, ஃபோட்டோ வச்சு.
இது வந்து ஒரு குறிப்பிட்ட பிரபல நடிகைக்காக udhayanithistalin அவர்கள் சென்னையில் இந்த Formula 4 கார் பந்தயத்தை நடத்தினார் அப்படின்ற ஒரு அலிகேஷன் வைக்கிறாங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் வராகி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், சென்னையில் இப்போ Formula 4 ஸ்ட்ரீட் கார் பந்தயங்கள் நடந்துட்டு வருது. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் ஒரு புறம் இதனால் சுற்றுலா உயரும். ஸோ ஆசியாலேயே தெற்காசியாலேயே நம்ம தான் சென்னையில் தான் நடத்துகிறோம். இதனால் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பார்த்து ஃபாரினர்ஸ் இம்ப்ரெஸ் ஆவாங்க. ஸோ இதனால் நிறைய முதலீடுகள் வரும் அப்படின்னு ஒரு புறமும், இப்போ நம்ம இருக்க சூழ்நிலை இதெல்லாம் தேவையா, மக்கள் வந்து அவதிப்படுறாங்க இப்படின்ற நிறைய விமர்சனங்கள் வருது. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க உங்கள் பார்வையில்?
இப்போ என்னை பொறுத்தவரை என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து தம்பி udhayanithi பதவியத்துக்கு அப்புறம் இதுவரை விளையாட்டுத்துறை அமைச்சர்கள் யாரோ எத்தனையோ பேர் இருந்திருக்காங்க. இவ்வளோ பெரிய வளர்ச்சியை நம்ம பார்த்ததில்லை. இந்த விளையாட்டு நிகழ்ச்சி ஊக்கப்படுத்துவது வந்து ஒரு பெரிய விஷயம். ஏன்னா பல இளைஞர்களுக்கு வந்து அது ஒரு வேலை வாய்ப்பாகவும் கிடைக்கும். ஏன்னா வேலை வாய்ப்புகளே விளையாட்டு பயிற்சிகளை வந்து யார் வெற்றி பெற்றிருக்காங்களோ அவர்களுக்கு வந்து அரசாங்கத்துலேயும் இருக்குது, பல முன்னுரிமைகள் தனியார் நிறுவனங்களையும் கொடுக்கப்படுது. பேங்க் செக்டரில் ஆரம்பித்து எல்லாத்துக்குமே அதெல்லாம் கண்டிப்பாக வரவேற்கணும். ஆனால் சென்னையில் நடத்தணுமா இந்த கார் நிகழ்ச்சி? சென்னையில் அதை நடத்துறதுனால யாருக்கு என்ன லாபம் அப்படின்னு விஷயம். ஒரு தனியார் நிறுவனம் நடத்துதுன்னா, இப்போ நம்ம கிரிக்கெட் நிகழ்ச்சிலாம் நம்ம பார்க்குறோம். தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷன் இருக்கும், அவங்க நடத்த மாட்டாங்க. ஆனால் IPL போன்ற நிறுவனங்கள் நடத்தும். அப்படி நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகளுக்கு பார்த்திங்கன்னா, நானே வந்து ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி காவல்துறை வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 2000 பேர் பாதுகாப்பு கொடுப்பாங்க. குறைஞ்சது 1000 2000 பேர் பாதுகாப்பு கொடுப்பாங்க. ஆனால் அதுக்கு யாருக்கு வருமானம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனியார் நிறுவனங்களுக்கு தான் அது பெரிய லாபம்.
அந்த சூழ்நிலையில் இவங்க லாபம் சம்பாதிக்கிறதுக்கு ஏன்டா எங்களுடைய காவல்துறையை நாங்கள் வட்டி இது கொடுக்குறோம், வரி கொடுக்குறோம், எங்கள் காவல்துறையை பயன்படுத்துறீங்கன்னு சொல்லி அதற்கு நீங்கள் தனியார் நிறுவனம் நடத்தக்கூடிய எந்த நிகழ்ச்சியாக வருமான ஒரு நிகழ்ச்சியாக இருந்தால் பாதுகாப்புக்கு காவல்துறைக்கு நீங்கள் வாங்கி தரணும்னு சொல்லி 2 கோடி ரூபா அப்போவே நான் வழக்கு போட்டு அந்த வாங்கி கொடுத்தேன். அதுதான் தொடர்ந்து இன்றைக்கி எல்லா நிகழ்ச்சியும் நடக்குது. அதே போல் கல்லூரிகளில் பல கல்லூரிகள் நடக்குது இப்போவும் இந்த சினிமா ஃபங்க்ஷன்ஸு. அந்த ஃபங்க்ஷனுக்கெலாம் பார்த்தீங்கன்னா காவல்துறை பாதுகாப்பு இருக்கப்படுது. அவங்க கமர்ஷியலாக வந்து சம்பாதிக்கிறதுக்கு நம்ம இது காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கணும், அப்போ போலீஸ்க்கு ஒரு வருமானத்தை கொடுங்க, அவங்களுடைய சம்பளத்தை கொடுக்கணும் அப்படின்னு நம்ம ஒரு அந்த தொடர்ந்து தான் இப்போ எல்லாத்தையும் நடந்துகிட்ருக்கு. நடிகர் சங்கம் கூட பார்த்திங்கன்னா லயோலா கல்லூரியில் இவங்க பொதுக்குழு கூட்டினாங்க. ஏன்னா கல்லூரிகளுக்கு பார்த்திங்கன்னா இபி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒரு குறிப்பிட்ட சதவீத இது வந்து அவங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. இதை கமர்ஷியலாக யூஸ் பண்ணும்போது ஏன் நீங்கள் வந்து இந்த மாதிரியான பணம் பறிக்கிறது இல்லை, இவங்ககிட்ட வாங்குறது இல்லைன்னு அது ஒரு வழக்கு போட்டோம். அந்த வழக்கு நடுவில் அது கேன்சலே பண்ண வச்சேன் லயோலா காலேஜ்லேருந்து பண்ண வச்சு அவங்க நைட்டு நைட்டாக போய் நடிகர் சங்கத்தில் அந்த நிகழ்ச்சி நடத்தினானுங்க. ஸோ கமர்ஷியலாக எந்த நிறுவனம் நடத்தினாலும் காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கப்பட்டாலும் அதற்கு உண்டான வருமானத்தை நீங்கள் கொடுத்தாகணும் அப்படின்னு விஷயம் பண்ணோம். இந்த கிரிக்கெட் மேட்ச்சு இது போன்ற சம்பவங்கள்லாம் சொல்லும் போது காரு நடத்துகிற நிகழ்ச்சியில் நிகழ்ச்சி வேணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக வேணும். பல பேருக்கு அது வந்து வேணும். ஆனால் அது அரசாங்கத்துக்கு என்ன பிரயோஜனம்? அரசாங்கமே 42 கோடி ரூபாய் செலவு பண்ணதுக்கு, அது ஒரு முறை செலவு பண்ணது 42 கோடின்னு சொன்னாங்க. இப்போ ரெண்டாவது மீண்டும் வந்து ரோடு புதுப்பிச்சாங்க, பல வழக்குகள் போட்டாங்க. வழக்கின் அடிப்படையில் நீதிமன்றம் வந்து சில அனுமதிகளை மட்டும் கொடுத்தாங்க. கொடுத்து அந்த நிகழ்ச்சி யாருக்கு லாபம்னு கேட்டால் தனியார் நிறுவனத்துக்கு லாபம். ஆனால் ஊக்கப்படுத்துகிற நிகழ்ச்சி வேணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக அதுக்காக செலவு பண்ணக்கூடிய காசு ஓகே. சென்னையில் நீங்கள் வந்து அதுவும் 2 மருத்துவமனை இருக்குது, நோயாளிகளுக்கு வந்து அவ்வளோ பிரச்சனையை வந்து கொடுத்துச்சு. அதையெல்லாம் மீறி வந்து அவங்க நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து நான் வணங்கக்கூடிய நீதிபதிகள் வந்து மிக தெளிவாக ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க. தீர்ப்பின் அடிப்படையில் அந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. நடத்தப்பட்டிருந்தாலும் ஒவ்வொரு சில அசம்பாவிதங்கள் அங்கே நடந்தது.
ஓகே.
குறிப்பாக வந்து இப்போது சமீபத்தில் இப்போ நடந்த 2 நாளுக்கு நிகழ்ச்சியில் ஒருவர் அங்கே வந்து இறக்கப்பட்டதாக ஒரு சம்பவம் நடந்திருக்குது.
ஆக்சிடென்ட் கிளியர்ஸ்.
அது ஆக்சிடெண்ட்டாக இல்லையான்னு போலீஸ் தானே வெளியே சொல்லணும்.
ஓகே.
எந்த நிறுவனத்துக்கும் அந்த அந்த இறப்பு என்பது வெளியில் வரக்கூடாது, அந்த அந்த சம்பவமே செய்திகளே வெளியே வரக்கூடாது அளவுக்கு தான். ஏற்கனவே நான் சொல்கிற மாதிரி தான் ஊடகங்கள் எல்லாமே பல இடத்துல வந்து சில அதை பிச்சை எடுத்து சம்பாதிக்கிற காசுக்கு ஈக்குவல் ஆகிடுச்சு இதெல்லாம். இப்போ ஊடகங்கள் வந்து அவ்வளோ மோசமாகிட்டாங்க சில நிறுவனங்களை இவன் தங்க. அதனால் அந்த செய்தியே வெளியே வர அளவுக்கு ஆகிடுச்சு.
இல்லை, நம்மளும் பார்த்துட்டு இருக்கோம், அந்த மாதிரி ஒரு செய்தி எதுலேயுமே வரலையே சார்.
செய்தி வரலன்றதுதான் வருத்தம்.
அதை இறக்கப்பட்ட விஷயத்தை வந்து வெளியில் கொண்டு வரதுக்கு பத்திரிகை ஊடகங்கள் தான் வெளியில் கொண்டு வரணும். ஆனால் அதையே கொண்டு வர முடியாத அளவுக்கு இவங்க வந்து ஒரு அழுத்தத்தை கொடுக்கப்படுறாங்க அரசு தரப்பில். அதையெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த எவனோ ஒருத்தன் சம்பாதிச்சு போகிறதுக்கு அது ஸ்பான்சர் பண்ண சொல்லி பல தனியார் நிறுவனங்களுக்கு, தொழிற்சாலைகளுக்கு இவனுங்களே வந்து ஒரு கடிதம் அனுப்பி ஃபண்டு கொடுங்க கேட்டான். எத்தனையோ சம்பவங்கள் வந்து துரதிருஷ்டமான சம்பவம் நடக்கும் போதெல்லாம் இவங்க எந்த தொழிற்சாலையும் பணம் கேட்கறது இல்லை. ஆனால் ஏதோ ஒரு நிறுவனம் நடத்துறதுக்கு இவங்க வந்து விளம்பரங்கள் வாங்கி அரசாங்கமே அது துணை போயிருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம இந்த மழைநீர் பாதிப்பால் எவ்வளோ பிரச்சனைகள் நம்ம பாதித்தோம், புயலால் எப்படி பாதிச்சிருக்கிறோம், இப்படி பல சம்பவங்களை நம்ம பாதிச்சிருக்கோம், கொரோனாவில் பாதிச்சிருக்கோம். அப்போல்லாம் கூட நீங்கள் வந்து எந்த நிறுவனத்துக்கிட்டையும் நீங்கள் லெட்டர் எழுதி வாங்கலை. ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணுறீங்க? எவனோ ஒருத்தன் சம்பாதிக்கிறதுக்கு உங்களுக்கு வேண்டப்பட்டவனுக்காக நீங்கள் வந்து அரசாங்க பணத்தையும் திருப்பி அரசாங்க பணத்தையும் கொடுப்பீங்க, அடுத்தவன் பணத்தையும் ஆட்டையை போட்டு கொடுக்க சொல்கிறீங்க. இதெல்லாம் ஒன்றுமா கண்டிப்பாக. அதையெல்லாம் தாண்டி 2023 ஒரு ஜீவோ ஒன்று கொண்டு வந்தாங்க அரசாங்கம், தமிழக அரசு. கடுமையாக எதிர்ப்பு இருந்துச்சு. என்னென்னா கல்யாண மண்டபம், விளையாட்டு திடல் போன்ற சம்பவம் எல்லாத்துக்குமே வந்து ட்ரிங்க்ஸ் கொடுக்கலான்னு சொல்லி ஆல்கஹால் லிக்விட் வந்து ப்ரொவைட் பண்ணலான்னாங்க. அந்த எதிர்ப்பின் அடிப்படையில் அதை வந்து வாபஸ் பெறப்பட்டுச்சு. ஆனால் நேற்று நடந்த அந்த கார் நிகழ்ச்சியில் அங்கே வந்து பிராந்தி, பீரு இப்படின்ற சம்பவங்கள்லாம் ட்ரிங்க்ஸ் பரிமாறப்பட்ட கிங் ஃபிஷர் கம்பெனியே வந்து அதுக்கான வேலையை பார்த்துருக்குது.
ஓகே, பார்வையாளர்களுக்கா சார்?
பார்வையாளருக்குன்னா அதுக்கு அந்த ஒரு குறிப்பிட்ட செக்டார் வந்து ஒரு பெரிய டிக்கெட் வாங்குவாங்க இல்லையா, 20,000 30,000 அந்த பீப்புள்னு முடிவு பண்ண அந்த கார் பந்தயம் பார்க்குறேன் எவனும் ஏழை பக்கம் பார்க்க போகிறது இல்லை.
ம். எலைட் பீப்புள் அந்த ஹை கிளாஸ்.
ஏன் டிக்கெட் விற்கிறதே வந்து 3000 டிக்கெட்டு 8,000 வரையும் போச்சு, 8,000 டிக்கெட்டு 80,000 வரையும் போயிடுச்சு. இப்படி இருந்தால் என்ன பண்ணுவீங்க? பணக்காரன் தான் பார்க்க முடியும், ஏழைகளுக்கு என்ன இருக்குது? இல்லை, அதனால் என்ன பிரயோஜனம்? லாபம் இருக்கா மக்களுக்கு? ஏதாவது இருக்கா? ஸ்போர்ட்ஸ் வேணும்னா ஸ்போர்ட்ஸ் வேணும், அதை நம்ம இல்லைன்னே சொல்லல. அதுக்கு தானங்க எவ்வளோ இடங்கள் வச்சுருக்கீங்க. இருங்காடுக்கோட்டையில் எதுக்குங்க வச்சுருக்கீங்க? இங்கே வந்து நம்ம ஊர்லேயே வந்து சாலைகள் இல்லை, கேவலமாக இருக்குது, ரோடு இல்லை. நீங்கள் வரீங்க இல்லை, உங்கள் அலுவலகத்துக்கு இந்த அலுவலகத்துக்கு வரத்துக்குள்ளே நீங்கள் எத்தனை சாலைகளில் மேடு பள்ளத்தை வந்திருப்பீங்க?
சார் உண்மை உண்மை சார்.
தெரு தெருவாக வந்து அப்படிதாங்க இருக்குது. அதை துப்பு இல்லை, அதை வந்து சரி பண்ணுறதுக்கு இதுவே கேவலம் இல்லை. இன்னொரு சாலையை அவனுக்கு அமைச்சு கொடுக்குறீங்க, 42 ரூபா செலவு பண்ணுறீங்க. அதெல்லாம் தாண்டி இந்த மதுபானங்களை வந்து கொண்டு வந்து இப்போ தான் புகுத்துறீங்க. இல்லைன்னு சொல்லி அந்த எதிர்ப்பில் வந்துச்சு. இப்போ மதுபானத்தை வந்து கிங்ஃபிஷர் நிறுவனம் வந்து கொடுக்கப்பட்டதா பல போட்டோக்கள் வந்துருக்கு வெளியில்.
ஓகே சார், உங்கள்கிட்ட அந்த ஆதாரம்?
இருக்குது, ஆதாரம் இருக்குது, ஃபோட்டோஸ் இருக்குது, நான் உங்களுக்கு அனுப்புகிறேன்.
ஓகே.
இப்படி தான் வந்து தொடர்ந்து இது போன்ற சம்பவம் அசம்பாவிதங்கள் நடக்கும் போது இந்த அரசாங்கத்து மேலே ஏற்கனவே ரொம்ப அழுக்கு இருக்குது. இந்த 3 வருஷத்தில் ஒன்றுமே செய்யலை இவனுங்க, மக்களுக்கான எந்த வேலையும் செய்யலை. ஏன்னா முதலமைச்சருக்கு அது தெரியல. அது தெரியலன்னு சொல்கிறத விட இன்றைக்கி வந்து எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள்லேருந்து நீங்கள் சொன்னீங்களே முதலீடுலாம் வரும்ன்ட்டு, ஏற்கனவே 2 வாட்டி போயிட்டு வந்த முதலீடுகளே ஒன்றும் வெளியில் சொல்ல முடியல, அசிங்கமாக இருக்குது. என்ன முதலீடு எடுத்து வந்தீங்கன்னு தெரியல, இல்லையா உங்கள் முதலீடு கொண்டு போய் அங்கே சேர்த்தீங்கன்னான்னு தெரியல. அதுக்காக தான் வந்து பிளாக்கை ஒயிட் ஆக்குறாங்களா ஒயிட்டை பிளாக் இதாக்குறாங்களான்னு தெரியல. அப்படியேப்பட்ட இருக்கும்போது இப்போ அமெரிக்கா வர போயிருக்காரு. எனக்கு தெரிஞ்செல்லாம் வந்து இந்த அரசாங்கம் நம்ம இப்போ நம்ம வந்து ஏமாத்துறாங்க மக்களை மிக மோசமாக. அரசாங்கம் ஏமாத்துறத விட முதலமைச்சருக்கு வந்து சில அதிகாரிகள் பண்ணக்கூடிய அயோக்கியத்தனத்தினால் வரக்கூடிய ஒரு விபரீதமான ஒரு விளையாட்டு தான் நம்ம தமிழ்நாட்டில் நடந்துகிட்ருக்குது. அதனால் இதெல்லாம் சற்றும் வந்து இதெல்லாம் வந்து மக்கள் பார்த்து 2026 ஒரு நல்லதொரு தீர்ப்பை கொடுத்து இந்த நாசமாக போன திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பினா மட்டும்தான் மக்கள் ஓரளவுக்கு இனிமேலாவது அவன் எழுந்து வந்து சம்பாதிக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும். எதையுமே இல்லாமல் இந்த மக்கள் வந்து இன்றைக்கி வறுமையில் உச்சத்தில் இருக்கிறாங்க. 1000 ரூபா கொடுத்துட்டா என்னமோ கடு கூட வாங்க முடியாது நம்ம ஊரில். நல்லா யோசிச்சு பாருங்கள். 1000 ரூபா கொடுத்துட்டு 6000 ரூபா ஒயின் ஷாப்பில் வச்சுக்கிறான் செலவை. இப்படி தான் இருக்குது மக்களுடைய இதில். அது இல்லாமல் இப்போ கள்ளச்சாராயம் பெருகிடுச்சு. இந்த அரசாங்கத்துக்கு உண்மையாகவே நல்லது செய்யணும்னு நினச்சா ஏங்க நீங்கள் கள்ளுக்கடையை திறக்க மாட்டேங்கிறீங்க? ஒரு துப்பு கட்டத்தனமாக தான் இருக்குது. ஆனால் அது நடத்துறது யார்? இன்னைக்கு கள்ளுக்கடை நடத்துறது யாராக இருக்கும்? விவசாயிகளாக இருப்பான்.
கரெக்ட்.
ஆனால் மதுபான ஆலை நடத்துறது யார்? திமுக காரனாக இருப்பான்.
முதலாளிகள் திமுக.
குறிப்பாக இன்றைக்கி அவனுக்கு தான் பெரிய இல்லை அப்படின்னா ஏடிஎம்கேல கூட இருப்பான். இப்படி தாங்க மக்கள் வந்து எந்த விதமான விஷயமுமே வெளியில் போயிடக்கூடாது, தெரியக்கூடாதுன்றதுனால தான் அந்த ஊடகங்களை மறைச்சி வச்சு இந்த அரசாங்கம் ஒட்டு மொத்தமாக அந்த மக்களை ஏமாற்றிட்டு இருக்குது.
Okay sir. இப்போ நான் இன்னொரு விஷயம் திமுக தரப்புலன்னு சொல்லும்போது, இப்போ இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பாருங்கள், ஒரு ஸ்ட்ரீட் ரேஸ் இதற்கு முன்னாடிலாம் சிங்கப்பூர் போன்ற நாடுகள்லாம் தான் நடந்தது. ஸோ இந்த ரோடோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இதெல்லாம் நமக்கு இந்த பக்கம் இருக்கும்போது பார்க்குறதுக்கு தமிழ்நாடு ஒரு வளர்ந்த மாநிலமாக மற்றவங்களுக்கு தெரியும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது என்னங்க ரொம்ப கேவலங்க. இதெல்லாம் வளர்ந்ததெல்லாம் எப்படி வளர்ந்துருக்குன்னு சொல்லணும் இல்லை. நான் இதனால் வந்து இத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு தரேன்னு சொல்லி நீங்கள் தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்தீங்க. இன்றைக்கி வரையும் இருக்கிறவனுக்கே வேலையில் இருக்கிறவனுக்கே வந்து சம்பளம் சரியாக கொடுக்க முடியல. அவனுக்கு தேவையான இந்த டிரான்ஸ்போர்ட்டு தொழிலாளிகள் இருக்காங்கல்ல, இதுவரையும் அவனுக்கு நானே வழக்கு போட்டிருக்கேன். இந்த 7 வருஷம் நடந்த பிரச்சனைக்கு நான் வழக்கு போட்டு ஒரு கமிஷனை அப்பாயின்மெண்ட் பண்ணி அந்த வழக்கில் வந்து இவ்வளோ தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அவளுக்கான ஓய்வூதியம் கொடுக்கப்படலை போக்குவரத்து தொழிலாளருக்கு. இப்படி பல்வேறு விஷயங்களை வந்து 7 வருஷமாக நடந்த பிரச்சனையை நான் 7 நாட்களில் வழக்கு நடத்தினோம். அப்போ நடத்தி அப்படி ஒரு தீர்வு ஏற்படுத்தி இன்றைக்கி வரையும் நான் வந்து 2 வருஷம் ஆச்சுங்க, ஒரு இதுவும் கிடையாது. இந்த ஆட்சி வந்து 3 வருஷம் ஆயிடுச்சு, ஒரு இதுக்கும் கூட அவங்களுக்கு பண்ணி கொடுக்கல. இதே நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீங்க, அதெல்லாம் என்ன வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்க? செவிலியர்களுக்கு என்ன வளர்ச்சி கொடுத்துருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க? செவிலியர்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது இன்றைக்கி? அதே மாதிரி தான் ஆசிரியர்கள். நம்ம பெரிய விஷயமே மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்கிறோங்க. அந்த குருவுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு பொய்யான வாக்குறுதி கொடுத்து அவனை நடுரோட்டு நிற்க வச்சு இந்த ஆசிரியர்களை வந்து படாதபாடுபடுத்தினது இந்த அரசாங்கம் மிகப்பெரிய வளர்ச்சி இல்லை. இதை விட வளர்ச்சி என்ன உங்களுக்கு வெளியில் சொல்ல முடியும்? இப்படி ஒவ்வொரு அரசாங்கத்தில் நடக்கக்கூடிய அசம்பாவிதமான சம்பவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தூஷிதமானது. அதெல்லாம் மனச்சாட்சியே இல்லாமல் மன்னராட்சி நடத்துகிற மாதிரி இருக்குது இன்றைக்கி திமுகவில். இதையெல்லாம் அப்புறம் படுத்துறதுக்கு தான் நம்ம முயற்சி எடுக்கணும்.
ஓகே சார், இது ஒரு கொஞ்சம் பர்சனலான ஒரு கொஸ்டின். இது நம்ம வந்து ஜென்ரல் நம்ம வைக்கிறதில்ல, இருந்தாலும் சமூக வலைதளங்களில் வர்றதுனால இந்த கொஸ்டினை வைக்கிறேன். இது வந்து ஒரு குறிப்பிட்ட பிரபல நடிகைக்காக udhayanithistalin அவர்கள் சென்னையில் இந்த Formula 4 கார் பந்தயத்தை நடத்தினார் அப்படின்ற ஒரு அலிகேஷன் வைக்கிறாங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நடத்திட்ட விடுங்க, இதுக்கு முன்னாடி நடந்தவங்கெல்லாம் எல்லா நடிகர்கள் தான் செஞ்சானுங்க.
ஓகே.
அதான் சொல்கிறோமே, அது உண்மையோ பொய்யோ அது தெளிவான விஷயங்களாக எதுவுமே வெளிப்படையாக சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு பெண் வந்து நம்ம குறிப்பிட்டு இவர் தான் சொல்ல முடியல. அரசாங்கத்தில் இப்போ நீங்கள் கொடுக்குற டெண்டர் முதற்கொண்டு ஏதாவது ஒரு சார்ந்தவர்களுக்கு தானே கொடுக்குறீங்க. ஒன்று காசு வாங்கி கொடுக்குறீங்க, 40% கமிஷன் வாங்குறீங்க. தமிழ்நாட்டில் 40% கமிஷன் ஆட்சி இங்கே தான் நடக்குது எல்லா டெண்டர்லையும். நான் தெளிவாக எடுத்திருக்கேன். இன்றைக்கி வந்து நெடுஞ்சாலைத்துறையிலையும் பிடபிள்யூ பொதுப்பணித்துறையிலையும் அவ்வளோ ஊழல் நடக்குது. சாலையே போடாத இடத்துக்கு வந்து இவனுங்க சாலை போட்ட மாதிரி பில்லு வாங்குறானுங்க. இந்த கரூரில் நம்ம பார்க்கலையா திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம்? நம்ம ஒரு கரூரை சொல்கிறோம், ஓராயிரம் ஊரில் வந்து இதே மாதிரி சம்பவம் வந்து நடந்துகிட்ருக்குது. யாருக்காக கொடுப்பான்? கூத்தியார் கொடுப்பான், இல்லைன்னா வந்து ஏதாவது கொடுப்பான். அந்த மாதிரி தான் யாராவது ஒருத்தன் சம்பாதிக்கிறதுக்காக நம்ம தமிழ்நாட்டு மக்கள் இளிச்சவாய மக்கள் தானே, அதனால் யாருக்காக கொடுத்து தானே ஆகணும்.
முதல்வர் அவர்கள் அமெரிக்கா பயணம் போயிருக்கும் போது udhayanithistalin அவர்களை வச்சு இந்த பந்தயத்தை நடத்தி முடிச்சிட்டா, வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிட்டா அடுத்து வந்து இவருக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கறதுக்கு இது ஒரு ஊன்றுகோலாக இருக்கும் அப்படின்ற ஒரு பிளான் இருக்கிறதா சொல்கிறாங்க. உண்மையா சார்?
இல்லை தம்பிக்கு வந்து திறமை இல்லைன்னு சொல்லுவேன். சில திருட்டுத்தனமான அதிகாரிகள் இருக்காங்களே, அதனால தான் பிரச்சனை இந்த அரசாங்கத்துக்கு. இவ்வளோ பெரிய அவப்பேர் உருவாகிறதுக்கே இந்த சில அதிகாரிகள் தான் காரணம். தம்பி udhayanithi யை பொறுத்தவரையும் என்ன ஒரு திறமை இல்லைன்னா சொல்லல, வந்து நீ வந்து இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யும் தான் சொல்லுவான். நீ துணை முதலமைச்சர் இல்லை, முதலமைச்சராக கூட வா. ஏன்னா உங்கள் அப்பாவால் சில விஷயங்கள் செயல்படுத்த முடியலனால தான் உங்களை நாங்களே வரவேற்கிறோம். இவ்வளோ எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் நாங்களே ஏன் வரவேற்கிறோன்னா, முதலமைச்சர் வந்து 2 வருஷம் இருக்குது தம்பி. அடுத்து வரக்கூடிய ஆட்டம் சும்மா சாதாரண ஆட்டம் இல்லை. 2026 இன்னும் 14 மாதம் 16 மாதம் தான் இருக்குது. 16 மாதத்தை வந்து நிற்க போகிற போது தெரியும் உனக்கு அந்த கஷ்டம் என்னன்ட்டு. அண்ணாமலை இன்றைக்கி வந்து அதிரடி ஆட்டக்காரனாக நிற்கிறாரு. நாம் தமிழர் இயக்கத்துடைய சீமான் இன்றைக்கி கூட சொல்கிற தனித்து நான் போட்டி எடுத்து தயாராக இருக்கிறோன்னு. வரக்கூடிய இன்னும் பங்காளி விஜய், புரியுதுங்களா? இவ்வளோ பெரிய நீங்கள் எதிர்த்தாகணும். அப்போ தம்பி இந்த 2 வருஷத்துல ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சால் மட்டும்தான் உங்கள் கட்சியை காப்பாற்றுங்க, ஆட்சியை காப்பாற்ற முடியுமான்னு தெரியாது எனக்கு. கட்சியை காப்பாற்றிக்க தான் வழியை பண்ணணும். ஏன்னா உங்கள் தலைமை வந்ததுக்கப்புறம் தோல்வியை தான் நீங்கள் 10 வருஷம் உங்கள் அப்பா தலைமை எப்படி இருந்துச்சுன்னு தெரியும் உங்களுக்கு. அதே மாதிரி தம்பி நீ தோல்வி தடையிடாதீங்க, சமுதாயம் இந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்யுங்க, அவங்க சந்தோஷமாக அதை செய்யுங்க. சினிமாவில் செய்கிறத நினச்சி பண்ணாதீங்க. சினிமாவில் செய்கிற மாதிரியே இங்கேயும் வந்து அதை புரட்சிகளை உருவாக்குங்க மக்கள்கிட்ட. அது இருந்தால் வரவேற்கலாம், இல்லைன்னா இந்த நாடும் நாட்டு மக்களும் நாசமாக தான் போவாங்க.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி சகோதரன், வணக்கம் சகோதரன்.